வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வாஸ்து எஸ் செல்வா பேசுறேன். இன்னைக்கு நம்மளுடைய வாஸ்து பதிவுகள்ல பள்ளி மற்றும் கல்லூரி கட்டடங்கள் அமைக்கும் பொழுது வாஸ்து விதிகள் எவ்வாறு பார்க்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். பொதுவா ஒரு பள்ளிக்கூடம் அல்லது கல்லூரி என்பது அடுத்த தலைமுறையினுடைய ஒரு வாழ்க்கையவே நிர்ணயிக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடமும் அந்த கல்லூரியும் தான். அப்பேற்பட்ட அந்த கல்லூரியும் ஒரு பள்ளிக்கூடமும் கோயிலுக்கு நிகரானது அப்படின்னு நான் எப்பயுமே சொல்லுவேன் நான். அப்ப ஒரு வாஸ்து அமைப்புல இருந்துச்சுன்னா அந்த அந்த பள்ளிக்கூடத்திலிருந்து வரக்கூடிய வெற்றி பெற்ற மாணவர்கள் அனைவருமே நல்ல நிலைக்கு போவதற்கான வாய்ப்பும் இருக்கும். அதே போல அந்த கல்லூரியும் நல்ல ஒரு வளர்ச்சி பாதையில் இருக்கிறதையும் நம்ம கண்கூட பார்க்கலாம். அப்படி நான் பார்த்த வகையில என்னென்னலாம் கட்டமைப்புகள்லாம் ரொம்ப முக்கியமா பார்க்கணும் அப்படிங்கிறத பத்தியும் எந்த தவறுகள்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தியும் இந்த பார்க்கலாம். நம்ம இந்த பள்ளியிலேயோ அல்லது கல்லூரியிலேயோ வடகிழக்கு, வடக்கு, வடமேற்கு இந்த பகுதிகளில் மைதானம் வைத்திருக்கிறார்களோ அந்த மைதானம் இருக்கக்கூடிய பள்ளிகளிலோ கல்லூரிகளிலோ படிக்கக்கூடிய மாணவர்களுடைய கல்வித்திறன் மிக நன்றாக இருக்கிறது. அதே மாதிரி மாநில அளவில் மிகப்பெரிய நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆஹ் நீங்களே நிறைய பார்க்கலாம். இந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் வந்து பாத்தீங்கன்னா மக்களிடையே பரவலாக பேசப்படக்கூடிய நல்ல ஒரு மதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பள்ளிக்கூடங்களாகவே இருக்கும். முதல் விதியே இந்த மைதானங்கள் காலி, அதாவது காலியிடம் நம்ம எப்படி சொல்லுவோம் வீட்டுக்கு, அது போலதான் இந்த காலியிடம் அப்படிங்கிறது மைதானமா எடுத்துக்கிட்டு அது வடகிழக்கு பகுதி, வடக்கு கிழக்கு பகுதிகள் எல்லாம் காலியிடம் விட்ட மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்குவது மிக முக்கியமானது. இரண்டாவது, மொத்த கட்டடத்திலையும் கட்டட அமைப்புகளையும் வடகிழக்குல அதிகமான கட்டடங்களை உருவாக்கிட்டு தென்மேற்குல காலியிடம் விடுவது மிக மிக தவறான அமைப்பு. அந்த மாதிரி பள்ளிக்கூடங்களை நீங்க போய் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பள்ளிக்கூடத்துல அட்மிஷன் அதிகமா இல்லாம ஆஹ் மக்களிடையே அந்த பள்ளிக்கூடத்தின் பேர ஒரு அவப்பெயர் ஏற்படக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கும், நீங்க பார்க்கலாம். அதே போல இன்னொரு அமைப்பு இருக்கு. என்னன்னா மொத்த கல்லு கல்லூரியினுடைய பள்ளியோ கல்லூரியினுடைய நிலப்பரப்புல வடகிழக்கு பகுதியில மட்டும் ஒரு தனியான ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பில்டிங் கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி தனியா கட்டியிருக்கக்கூடிய பில்டிங் இருக்கக்கூடிய கல்லூரியில கூட நீர்நிலைகள் அதிகமா இருக்கக்கூடிய இடங்கள்ல, அதாவது தென்மேற்கு பகுதியிலேயோ அல்லது தெற்கு பகுதியிலேயோ நீர்நிலை இருக்கு இருந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய பள்ளிகளும் கூட மிகவும் பாதிக்கப்படைந்த ஒரு நிலையில கூட தான் இருக்கு. அதனால ஒரு பள்ளிக்கூடம் அப்படிங்கும் பொழுது அந்த பள்ளிக்கூடத்தினுடைய காலி மைதானங்கள் எங்க அமைக்கணும், அதே போல மத்திய அந்த பள்ளிக்கூடத்தினுடைய கழிவறை எந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. இந்த இடங்கள்ல கழிவறை வந்து வடகிழக்கு பகுதியிலும் தென்மேற்கு பகுதியிலும் கட்டாயம் இருக்கவே கூடாது. இந்த மாதிரி கல்லூரியும் கூட பள்ளிக்கூடம் கூட மிக மிக பாதிப்படைந்ததை காண காண முடிகிறது. பள்ளிக்கூடம் அமைக்கும் பொழுது முதல் விதி அப்படிங்கிறது நம்ம மைதானம் தான். அந்த மைதானத்தை வந்து நீங்க வடக்கு கிழக்கு பகுதிகளை அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு அந்த பள்ளிக்கூடத்தை சர்வே பண்ணிடலாம். இரண்டாவது விதி அப்படின்னு பார்க்கும்பொழுது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பில்டிங் வந்து வடகிழக்கு பகுதியில தனி பில்டிங்கா போட்டக்கூடாது. மூன்றாவது விதி அப்படிங்கும் பொழுது பாத்தீங்க அப்படின்னா டாய்லெட் செப்டி டேங்க் வந்து வடகிழக்குலையும் தென்மேற்குலையும் போடவே கூடாது. அதே போல நுழைவு வாயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னால் கூட மெயின் கேட் வந்து உச்ச பகுதியில தான் இருக்கணும். தென்மேற்கு பகுதியிலேயோ இல்ல தென்கிழக்கு அக்னி பகுதியில் அக்னி நீ நீச்ச பகுதியிலேயோ கட்டாயம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரியான பள்ளிக்கூடங்கள் கூட பாதிப்படையுது. பெரிய அட்மிஷன் இல்லாம, வளர்ச்சி இல்லாம, அவங்களால குறிப்பிட்ட ரிசல்ட் கொடுக்க முடியாம ஆஹ் இருக்கிறத நம்ம கண்கூட பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால ஒரு பள்ளிக்கூடமோ ஒரு கல்லூரியோ அமைக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு விதிகளையும் நம்ம ஃபாலோ பண்ண நல்லது. இதை விட மிக முக்கியமானது என்ன அப்படின்னா அந்த கல்லூரியினுடைய நிர்வாகம், அதாவது சேர்மன் யாரோ அவர்களுடைய வீடும் வாஸ்துபடி இருந்தால் மட்டும்தான் அந்த பள்ளியோ கல்லூரியோ சிறந்த முறையில் இருக்கும். அதையும் வாஸ்துபடி அமைத்துக் கொண்டு கல்லூரியும் பள்ளியும் வாஸ்துபடி அமைத்துக் கொண்டால் அவர்களுக்கு அந்த பள்ளிக்கூடமானது சிறந்த முறையில் விளங்கும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.